முயற்சியில தான் எங்களோட முயற்சியில தான் நாங்கள் வீட்டில் கட்டி முயற்சி செஞ்சு இருக்கிறோம். இது வரைக்கும் யாரும் வந்து இதுக்குள்ள மண் போட்டோ எந்த உதவியுமே செஞ்சு தராங்க இல்லை. வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க, எடுக்கிறாங்க. ஆனால் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. தண்ணி ஓடம்னு சொல்லி வாய்க்காலை கட்டுனாங்க. ஆனால் அந்த வாய்க்கால் தண்ணியும் அப்படியே நிற்கிது. கிருமி நெலும்பு எல்லாம் இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை. எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறோம். நாங்களும் இந்த சின்ன கு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பாம்பு பூச்சி அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்களும் ஸ்கூல் போகிற பிள்ளைகளாம் தடமாறிக்கிட்டு எவ்வளோ கஷ்ட ஒரு ரீதியில் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். குடிசையை கட்டித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வாராங்க, குடிசை கட்டித்தாருன்னு போமை பதிகிறாங்க, ஃபோட்டோவை எடுக்கிறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான இதுவுமே இல்லை. எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு எடுத்து தரணும். ஆனால் நாங்கள் ஸ்கூல்லையே எங்கேயுமே நாங்கள் பெற்று இருக்க மாட்டோம். ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் இருக்கிறோம். மூன்றாவது நாள் என்ன செய்கிறாங்க, சாப்பாடு தராங்க. அங்கால ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா காசை தந்து வீட்டுக்கு போங்கன்றாங்க. வீட்டுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யறோம், கதிரையில் உட்காந்து இருக்கிறோம். நிலமெல்லாம் ஊறி நிலத்தில் இருக்கவே இல்லாத கட்டத்துக்குள்ள அவ்வளோ தண்ணி வெள்ளத்துக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆ.